வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணா நகர் சொக்கிக் குளம் பழங்கானத்த திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விளைவிவரம் தெரிஞ்சுக்கலாம் உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு பதினெட்டு கீரி கத்திரிக்காய் முப்பத்தி நாலு முப்பது கம்மா கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ரெண்டு முப்பது வெண்டைக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது நீல புடலை முப்பத்தி ஆறு முப்பது குட்டப்புடலை முப்பத்தி ரெண்டு முப்பது நீல பீர்க்கங்காய் நாற்பத்தி ஐந்து நாற்பது நாட்டு பீர்க்கங்காய் நாற்பது முப்பத்தி ஐந்து பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது நூறு பாகற்காய் பெரியது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு பாகற்காய் மீடியம் சைஸ் நாற்பது முப்பத்தாறு அவரை பட்டை நாற்பத்தி ஐந்து நாற்பது அவரை பெல்ட் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ரெண்டு அவரை நைஸ் நாற்பத்தி ஐந்து கொத்தவர முப்பத்தி ஆறு முப்பது முள்ளங்கி பதினைந்து பன்னிரெண்டு முருங்கைக்காய் பெரியது நூற்றி முப்பது நூற்றி இருபது முருங்கைக்காய் சிறியது நூறு தேங்காய் எழுபது அறுபத்தைந்து பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபத்தைந்து அறுபது நாட்டு சேனக்கிழங்கு அறுபத்தி ஐந்து அறுபது கருணைக்கிழங்கு எழுபது அறுபத்தைந்து சின்ன வெங்காயம் எழுபத்தி ஐந்து எழுபது பெரிய வெங்காயம் ஐம்பது நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஐந்து கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு பேபி உருளைக்கிழங்கு முப்பது முப்பத்தைந்து கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பத்தாறு ஊட்டி கேரட் அறுபது ஐம்பது கொடைக்கானல் பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து ஊட்டி பீட்ரூட் முப்பத்தி நாலு முப்பது முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பது ஜெர்மன் பீன்ஸ் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது ரிங் பீன்ஸ் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு சோயா நூறு தொண்ணூறு முட்டைக்கோஸ் இருபத்தி ஐந்து இருபது காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது பதினைந்து நூல்கோல் முப்பத்தி ஆறு முப்பது சவ் சவ் பதினாலு பனிரெண்டு டெர்னிஃப் முப்பத்தாறு முப்பது இஞ்சி புதியது அறுபது ஐம்பது பூண்டு முந்நூறு இரநூற்று எழுபது பச்சைப்பட்டாணி எழுபது அறுபது கோவக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது மொச்சை அறுபது ஐம்பது காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தி ஐந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பழை மல்லிப்பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களை உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்